இதுதாங்க vallarai keerai செடி. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம thuvaiyal செய்ய போகிறோம். நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு பறிச்சுக்கலாங்க. இது மாதிரி கார்னரில் மட்டும் கட் பண்ணி இலையை மட்டும் பறித்து எடுத்துக்கலாங்க. vallarai keerai thuvaiyal செய்கிறதுக்காக நான் கடலெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து வேணுனாலும் சேர்த்திக்கலாம். கருப்பு உளுந்து 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதங்கணும் எண்ணெயில். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு வறுக்கும் போது நல்லா மணம் வரும். அது வரைக்கும் நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். இப்போ 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு 20 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மிளகா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வல்லாரக்கீரையை சேர்த்திக்கலாம். நான் தோட்டத்தில் பறிச்சதை தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். vallarai keerai உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஞாபக சக்தி கொடுக்கக்கூடியது. நம்ம ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் இதை அடிக்கடி கொடுக்கும்போது அவங்களோட ஞாபக சக்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நம்ம பொரியல் மாதிரி செய்யும்போது பொடுசுக சாப்பிட மாட்டாங்க. நம்ம இதை chutney யாக அரைச்சி கொடுக்கும்போது பசங்க சாப்பிட்ருவாங்க. கீரை நல்லா எண்ணெயில் வறுபட்டுருச்சு. நம்ம தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். இது கூடவே உப்பு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். இப்போ vallarai keerai தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சிக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம தாளிச்சு கொட்டிடலாம். இப்போ இந்த துவையலுக்கு தாளிச்சு கொட்டுறதுக்காக எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கடலப்பருப்பு கரிஞ்சிரும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இந்த துவையலை கொட்டி கலந்துடலாம். vallarai keerai thuvaiyal ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.